காமெடி நடிகர்கள் ஹீரோவாக நடிக்க ஆரம்பித்தாலுமே அதில் வெற்றி பெற்றவர்கள் கம்மின்னு தான் நம்ம சொல்லணும். இந்த நிலையில வெற்றிமாறனின் விடுதலை படத்தின் மூலம் ஹீரோவாக அறிமுகமான சூரிக்கு அடுத்தடுத்த ஜாக்பாட் தான் காத்திருக்கிறது. அடுத்ததாக garudan மற்றும் kottukali படங்களில் நடித்த நிலையில் அவை ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றது. இதனைத் தொடர்ந்து இப்பொழுது viduthalai two படத்தில் soori நடித்திருக்கிறார். இந்த படம் டிசம்பர் இருபதாம் தேதி திரைக்கு வரவுள்ளது. இந்த சூழல்ல ஒரு புறம் காமெடி நடிகராக பல படங்களை கைவசம் வைத்துள்ள soori கதாநாயகனாக இரண்டு பட வாய்ப்பு வந்திருக்கிறது. விமலின் விலங்கு என்ற வெப்தொடரை இயக்கிய பிரசாந்த் பாண்டியராஜ் சூரியை வைத்து ஒரு படத்தை எடுக்கப் போகிறார். இந்த படத்தில் சூரிக்கு ஜோடியாக பொன்னியின் செல்வன் படத்தில் நடித்த ஐஸ்வர்யா லட்சுமி நடிக்கிறார். மேலும் விடுதலையை தொடர்ந்து மீண்டும் வெற்றிமாறன் கதையில soori கதாநாயகனாக நடிக்க இருக்கிறார். விடுதலை படத்தை தயாரித்தவர் தான் எல்ரெட் குமார். இவரின் அடுத்த தயாரிப்பிலும் soori கதாநாயகனாக நடிக்க இருக்கிறார். இதற்கான கதையை வெற்றிமாறன் எழுதியுள்ள நிலையில் மதிமாறன் படத்தை இயக்க இருக்கிறார். அதாவது ஜி வி பிரகாஷ் நடிப்பில் வெளியான செல்ஃபி படத்தை எடுத்தவர் தான் மதிமாறன். இவர் viduthalai two படத்திலும் பணிபுரிந்த நிலையில் அடுத்ததாக சூரியை வைத்து படம் எடுக்கிறார். ஏற்கனவே விடுதலை படம் பிரம்மாண்ட வெற்றியடைந்த நிலையில் மீண்டும் வெற்றிமாறன் கதையில் soori நடிக்கும் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.